அரக்கோணத்தில் மயான கொள்ளை முன்னிட்டு மாவட்ட துணை கண்காணிப்பாளர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் மாசி மாத மயான கொள்ளை ஆண்டுதோறும் மிகவும் கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள மயான கொள்ளை விழா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விழா குழுவினர்கள், அனைத்து துறை அதிகாரிகள், அனைத்து வியாபாரிகள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், பேண்ட் வாசிப்பவர்கள், பேனர் கடை உரிமையாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள், அரக்கோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராமத்தின் முக்கிய பிரதிநிதிகள் இவர்கள் முன்னிலையில் மயான கொள்ளை விழா குறித்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், பாதுகாப்பு வசதிகள், மருத்துவ உதவிகள், பல்வேறு வகையான ஆலோசனை வழங்கப்பட்டது.
நிறைய புது புது விஷயம் சொன்னாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு அதெல்லாம் வந்து நாங்கள் அவங்க சைட்லேருந்து சொன்னது சந்தோஷம். ஜென்ரலாக காவல்துறை சைட்லேருந்து சொல்கிற அறிவுரைகள் ஒன்று ஒன்றா படிச்சிடறேன். அரக்கோணம் உட்கோட்டத்தில் முப்பது கிளாஸ் ரெண்டு காவல் சட்டம் நடைமுறையில் உள்ளது.
Thank you sir.